கனடா சமீபத்தில் அவர்களுடைய சர்வதேச பயண ஆலோசனையை புதுப்பித்து கனேடிய பயணிகளுக்கு மிகவும் ஆபத்தானதாக கருதக்கூடிய பல நாடுகளுக்கு கனடாவின் உயர்மட்ட எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கு. ஜனவரி முதல் வாரத்தில் அதிகாரப்பூர்வமான travel dot G C dot C A இணையதளத்தில் புதுப்பிக்கப்பட்ட இந்த ஆலோசனைகள் வெளிவந்திருக்கு. அரசியல் ஸ்திரத்தன்மை, ஆயுதம் மோதல், உள்நாட்டு அமைதியின்மை, பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள், சரியான விமான சேவைகள் இல்லாத இடங்கள், தூதரக உதவிகள் எந்த அளவுக்கு கிடைக்கும் என்பதை பொறுத்து கனடா மக்கள் ஒரு சில நாடுகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறு வலியுறுத்துது. இதுல முதலாவதா ஈரான். இங்க நாடு தழுவிய போராட்டங்கள் நடப்பதாலும் பிராந்தியத்துல பதட்டமா இருப்பதாலும் உள்ளூர் சட்டங்களை கணிக்க முடியாத வகையில அமல்படுத்துவதாலும் இதை காரணம் காட்டி ஈரானுக்கு எல்லா வகையான பயணங்களையும் தவிர்க்குமாறு கனடா தன்னுடைய குடிமக்களுக்கு அறிவுறுத்தி இருக்கு. அரசியல் ஆதாயத்திற்காக ஈரானிய அதிகாரிகள் வெளிநாட்டு மற்றும் இரட்டை குடியுரிமை பெற்றவர்களை தடுத்து வைத்துள்ளதாகவும் இப்படி செய்வது பாதுகாப்பற்றதாக இருப்பதால கனடா மக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் எனவும் எச்சரித்திருக்கு. அடுத்ததா வெனிசுலா. அங்கு அதிகரித்திருக்கக்கூடிய பாதுகாப்பு நிலைமை, கடுமையான அரசியல் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை, பரவலான வன்முறை குற்றங்கள், தனிச்சையாக எடுக்கப்படக்கூடிய தடுப்பு காவலின் ஆபத்துகள், மருந்துகள், பெட்ரோல் மற்றும் தண்ணீர் பற்றாக்குறை உள்ளிட்ட அடிப்படை சேவைகள் மோசமடைவதை காரணம் காட்டி கனடா மக்கள் வெனிசுலாவுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு எச்சரித்திருக்கு. அதுக்கப்புறமா சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிப்பப்ளிக். மத்திய ஆப்பிரிக்க குடியரசுல அரசியல் மற்றும் பாதுகாப்பு நிலைமை நிலையற்றதாக இருப்பதால நாடு முழுவதும் அடிக்கடி ராணுவ நடவடிக்கைகள் நடப்பதாலையும் ஆயுத குழுக்களின் வன்முறைகள் நடப்பதாலையும் கனடா இங்க போக வேண்டாம் என எச்சரித்திருக்கு. தலைநகர் பாங்கி ஒப்பீட்டளவில் மிகவும் பாதுகாப்பானதாக இருந்தாலும் இங்கேயும் நிலைமைகள் விரைவாக மோசமடையக்கூடும் என எச்சரித்திருக்கு. அடுத்து தெற்கு சூடான். தெற்கு சூடான்ல பாதுகாப்பு ஸ்திரத்தன்மை, ஆயுத மோதல்கள், இனங்களுக்கிடையே ஏற்படக்கூடிய வன்முறை, அதிக அளவிலான வன்முறை குற்றங்கள் காரணமா தெற்கு சூடானுக்கு கனடா மக்கள் பயணிப்பதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ஏமன். ஆயுத மோதல்கள், பயங்கரவாதம், கடத்தல் அபாயங்கள், பிராந்திய பதட்டங்கள் காரணமா சோகோட்ரா தீவு உட்பட ஏமனுக்கு எந்த பயணமும் செய்ய வேண்டாம் என கனடா மக்களுக்கு அறிவுறுத்தியிருக்கு. கனடா மக்கள் அங்கு இருந்தாலும் வெளியேறுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. கடைசியா கனடாவுடைய எச்சரிக்கை பட்டியல்ல இந்தியாவும் இருக்கு. இங்க ஜம்மு காஷ்மீர் மற்றும் குஜராத், பஞ்சாப், ராஜஸ்தான் உள்ளிட்ட பாகிஸ்தானுடனான எல்லை பகுதிகளுக்கு எந்த பயணமும் செய்யக்கூடாது என கனடா மக்களுக்கு அறிவுறுத்தியிருக்கு. அதுபோல அசாம் மற்றும் மணிப்பூருக்கும் அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தியிருக்கு.